பாடிம்மா வாங்க பாட்டி இந்த பக்கம் வந்து உக்காருங்க சோபிகிட்ட ஏ சாப்பாடு எடுத்துட்டு வந்து பாடி சாப்பிடுங்க பாட்டி என்ன வேணுமோ கேட்டு வாங்கி சாப்பிடுங்க ஆ சரிமா கவிதா ஆ வா மம்மீனா வாப்பா வந்து உட்காருங்க ரெண்டு பேரும் ஆ சரிங்க எப்ப பட்டு எங்க கோப்ப வரலியா அண்ணே ஒண்ணுமில்லனே நீங்க முன்னாடி போங்க நான் பின்னாடி வரேன்னு சொல்லிருக்காங்க வந்துட்டே இருப்பாங்கனே ஆ சரிமா இருமா நான் சாப்பாடு எடுத்துட்டு வரேன் ஆ சாப்பிடுங்கமா

அறிய சொன்னா கவிதா நானே இது சொல்லுன்னு நினைச்சே நீயே சொல்லிட்ட பரவால்ல தேவையாடா அறிய சொன்னுக்கு முடிஞ்சும் ஜோலி முடிஞ்ச பாட்டி பாத்துக்கலாம் வாங்க வாங்க வந்து உட்காருங்க வாங்க என்ற காலியே போய் இவுங்களுக்கு என்னடா செஞ்ச ஹ இது கேக்குற இவங்கலாம் முன்னாடி வந்துட்டாங்க வீடு எல்லாம் கூட்டிட்டு அதுக்கப்புற வீடு எல்லாம் சாதிட்டு வரது கிளையட்டை இருந்து அந்த முனசு வேற எல்லாதேயும் சொல்லிட்டு கடக்குறாங்க அவங்க என்ன நினைப்பாங்க 얘ன பத்தி சரி சரி வா வந்து உட்காரு மாமா எதாவது சாப்பாடு வைப்பாங்க இப்போ பருப்பு குழம்புல சாப்பாடு போட்டுருக்காங்க அடுத்தது ரசத்துல போடுவாங்க அடுத்ததுல மோர்ல ஊத்துவாங்க சரியா எல்லாத்தையும் மிச்சம் வைக்காத வாங்கி சாப்பிட்டுருங்க அப்படியே உங்களுக்கு வயிறு ரம்பிடுச்சு என்னால சாப்பிட முடியலன்னா இங்க பாருங்க நான் கவர் எடுத்துட்டு வந்து நிற்கிறேன் அந்த கவர்ல எல்லாம் வாங்கி வாங்கி போட்டுக்கோங்க சரி நம்ம வீட்டுல போய் சாப்பிட்டு போவோம் ஏய் உனக்கு கேவலமா இல்ல ஐடி கம்பெனியில வேலை செய்யறேன்டி மாசம் ஒரு லட்சம் சம்பாதிக்கிறேன்டி ஆனா இந்த மாதிரி சில்லறை தனமெல்லாம் என்னையும் செய்ய சொல்ற பாரு எனக்கு அது ரொம்ப கஷ்டமா இருக்குது தயவு செஞ்சு வாய் மூடிட்டு சாப்பிட்றீ கொஞ்சம் சாப்பிடுறதா பை கான்ஸ் மட்டும் குறைச்சின்னுல மூடிட்டு சாப்பிட்றீ பேசுறதை வாய் மூடிட்டு சாப்பிடு திங்குறதை உன்னையும் வாய் மூடுன்னு சொல்ல சரியா என்னங்க கிசு கிசுன்னு பேசுறீங்க என்னன்னு சொன்னா நாங்களும் காது கொடுத்து கேட்போம்ல என்னப்பா போய் அவன் கூட்டி கேரி ஏதோ சொல்லிருப்பா அதுக்கு தான் அவன் கை மயன்றான் அம்மா தானே காளியப்பா சே சே அதெல்லாம் ஒண்ணு இல்ல பாட்டி அம்மா சரி சா அப்படிங்க கவிதா சின்ன பொண்ணு உங்க மாமியால வரலையா இல்ல பாட்டி அம்மா வரல சின்ன பொண்ணு ஷாப்பிங் போய் இருக்கறாளா உங்க அம்மா கூட்டி போய் இருக்கறாங்களா அதனால அவங்க மாமியா உங்க மாமா அலதி கூப்பிட்டு இருக்கறாங்க வருவாங்க இப்போ கவிதாக்கா என்ன சொல்றீங்க எங்க அண்ணியாரே Dress எடுத்து போயிட்டாங்க சாப்பிடும்போது சாப்பிடும் எதுக்கு பேசி அப்புறமேட்டுக்கு பேசிக்கலாம் ஃபர்ஸ்ட் சாப்பிடுமா மீனை படிமா நீங்களும் சாப்பிடுங்க அடையா நான் ஒன்று சொல்ல மறந்து போயிட்டுன்னு வச்சுக்கோ இந்த சாப்பாட்டில் கை வைக்கும்போது போது எல்லாரும் கோயந்தா கோயந்தான்னு கூப்பிடுங்க சரியா கோயந்தா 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 என்னது இது லூஸ் தரமா என்ன இப்படி பேசி கிடக்குறீங்க கோயந்தா கோயந்தான்னு ரெண்டு வாட்டி சொல்லுங்க எதுக்கு இப்படி ராக போட்டு கிடக்குறீங்க ഒന്നുമില്ല കവിത എങ്ക ആഫീസിൽ ഓർത്തൻ ഗോയിന്താ ഇരിക്കാ ആ ഒരു സോല് കൂപ്പ വരവേ മാട്ടാൻ പാത്തുക്കോ ആണ ഗോയിന്താ ഗോയിന്താ കൂട്ടു കൂട്ടു പളിഗിർച്ച അതനാല നീ ഗോയിന്താ എന്ന് മോദ അന്നനേ ആവ വന്നിർച്ച ആമാ തന്ത്ര കാലിയപ്പാ ആമാ ആമാ അന്നനേ ആവ വന്നാ എനിക്ക് വരുത് ഗോയിന്താ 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 ആ തിരന്തനേ മാട്ടിങ്ങ ഗോയിന്താ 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 അയ്യോ യോ യോ കൂടി ചെന്ന